ஐயா, என் பேர் உமா ஐயா. நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வரோம். நாங்கள் இந்து மதங்களை வந்து ஏதோ குழந்தை காது குத்துனா காது கோழி வெட்டுறோம். அதே இந்து மதத்தில் வந்து வீடு புது குடுத்தனம் போனாங்கன்னா கோழி அறுத்து வாசலில் ரத்தம் விடுறாங்க. அது எதனால?
அதாவது வீடு குடி போகும்போது புதுசாக வீடு கட்டி குடியேறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு என்ன செய்வாங்கன்னா கோழி அறுத்து ரத்தத்தை வந்து வாசல்ல தெளிக்கிறாங்க. இந்துக்கள் தெளிக்கிறாங்க, அது ஏன்னு கேட்குறாங்க. அது எனக்கு எப்படி சொல்ல முடியும்? இந்துக்கள் தெளிக்கிறதுக்கு நம்ம அது காரணம் சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ரத்தம் இருக்குது இல்லையா, அது வந்து தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஒரு ஆட்டையை நாங்கள் அறுத்தா கூட அந்த இறைச்சியை சாப்பிடலாமே தவிர ரத்தம் சாப்பிடக்கூடாது. ரத்த பொரியல்லாம் வைக்கிறாங்கல்ல, அது எங்களுக்கு வந்து தடுக்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் வந்து ரத்தம் சாப்பிடக்கூடாது. அப்ப ரத்தம் எங்களுக்கு தடுக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கும் பொழுது அதை கொண்டே வாசல்ல தெளிக்கிறதுங்கிறது எங்களுக்கு வரவே வராது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ரத்தம்ங்கிறது ஒரு கழிவு, கழிவான ஒரு பொருள், அது உண்பதற்கு உரிய பொருள் இல்லை, அது ஒரு அசுத்தமான ஒரு பொருள் என்று ஒதுக்கி வைத்திருக்க காரணத்தினால நாங்கள் வீடு குடி போந்தால் என்ன செய்ய மாட்டோம், இதெல்லாம் தெளிக்க மாட்டோம், ரத்தம் தெளிக்க மாட்டோம். வீடு குடி போகிறதுக்கு எதுக்குமே சும்மா போயிடுவோம், சடங்குலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டினோமா நமக்கு வசதியான நேரத்துக்கு வந்து உள்ளே போயிட வேண்டியதான். முதல்ல பால் காய்ச்சணும், ரெண்டா அதை காய்ச்சணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு வசதியான நேரத்தில் பிஸ்மில்லா அல்லாவின் பெயரால் என்று சொல்லிட்டு அவங்கவுங்க போய்க்கிற வேண்டியதான், எந்த விதமான சடங்கும் கிடையாது. விரும்புனா விருந்து கொடுக்கலாம். இதை தவிர எங்களுக்கு எங்க மார்க்கத்தில் வீடு குடி போகிறதுக்குன்னு எந்த விதமான பாத்தியா ஓதுறது, சடங்கு செய்கிறது, மூளைகளில் மாட்டு மூத்திரத்தை தெளிக்கிறது, அல்ல சந்தனத்தை தெளிக்கிறது, அது இது மாதிரியான எந்த ஒரு சடங்கும் எங்க மதத்தில் இல்லை.